பாப்பி ஸ்மார்ட் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி ஞாயிறு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைவில் மீட்டிங் நடந்தது டெலிகிராமில். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபவுண்டர் சொன்ன விஷயங்கள் நிறைய மக்கள் நிறைய கொஷின் கேட்டாங்க. அதுக்கு முன்னால் ஒரு சிறப்பான முடிஞ்சது இந்த மீட்டிங்கு. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இதில் வந்து என்னென்ன வந்து பேசுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கமிங் புது புது ப்ராஜெக்ட் வரப்போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து கரெக்டாக டிஸ்பேச் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ப்ராடக்ட் கரெக்டாக வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்று ஒன்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் எல்லாமே கரெக்டாக டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் டீமில் வந்து கம்மியாக தான் மெம்பர்ஸ் இருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பேச் இந்த மாதிரி பண்ணுறதுக்குலாம் ஆஃபீஸில் வந்து கம்மியாக தான் ஆள் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பதினேழு பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்டுக்கு மட்டுமே போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் அந்த நம்ம எக்ஸாம்பிளுக்கு ப்ராடக்ட் பற்றின சம்மந்தம் சம்மந்தமான உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் ப்ராடக்ட்டுக்கு யாருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. எதில் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கோ அதுக்கு உண்டான நம்பர் இருக்குது, கால் நம்ம கால் பண்ணி பேசுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து டைப் பண்ண போகிறாங்க, அது ஒரு விஷயம். அடுத்து கியூன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்பி ஸ்க்ரீன் அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு புதுசாக வந்து பிளான் கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி இருந்தவங்களுக்கு பேமெண்ட் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ப்ராப்பராக போயிட்டுருக்கு. அதாவது பிளான் வந்து இல்லை, பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக போயிட்டுருக்கு. அதுக்கு பதிலாக வேறு ஒரு நியூ நியூவாக வந்து ஒரு பிளான் கொண்டு வர போகிறாங்க பாப்பி ஸ்க்ரீனுக்கு. அடுத்து வந்து நிறைய காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறையா டைப் பண்ண போகிறாங்க. எல்லாமே நிறைய ப்ராடக்ட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது கம்பெனி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க இல்லையா, அப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருக்க முடியாது. இதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து வெரிஃபிகேஷனுக்கு கால் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற ஒர்க் நிறைய இருக்கிறனால வெரிஃபிகேஷன் வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனில் கால் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டைப் பண்ணுற அட்ரஸை வந்து ப்ராப்பராக கரெக்டாக டைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஓ அதாவது நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு ஐடி போடுறாங்கன்னா போடுறீங்கன்னா பொறுமையாக டைம் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, டைம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு நீங்கள் ஐடி போட்டு தரும்போது எக்ஸாம்பிளுக்கு ப்ராப்பராக கரெக்டாக பண்ணி கொடுங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஐடி மா அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு இஷ்யூ நீங்கள் மாற்றி பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு அவருக்கு வந்து பேமெண்ட் வந்து வரக்கு டிலே ஆகுது அப்படின்னா அந்த நம்ம டீம் மெம்பர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் தாட்டுக்கு போயிடுவார். அதனால் ஒரு ஐடி போடுறதுக்கு மினிமம் ஒரு அரை மணி நேரம் தான் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. தாராளமாக பொறுமையாக எடுத்து கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்லாம் டிஸ்பேச் ஆகிருக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்துட்டுருக்கு, எல்லாமே நல்லா போகும், சிறப்பாக ரன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னென்னா ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு எல்லாமே மக்கள் எல்லாமே கலந்துக்கணும். இது மக்கள் நிறுவனம். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாச்சும் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கம்பெனிக்கு டைஅப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பற்றின டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. அந்த ப்ராடக்ட் ஓகேனா நான் வந்து பார்த்திங்கன்னா டைஅப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அது மக்கள் நிறுவனம், மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறக்கூடிய நிறுவனம். அதனால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நல்ல ப்ராடக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே my dear friends, இன்றைக்கான தகவல் இதுதான். அதாவது poppys entrepreneur அப்படிங்கிற குரூப்பில் உங்களுக்கு வந்து சரியான தகவல் மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்கள் டீமில் வந்து ஒருத்தரை ஜாயின் பண்ணி விடுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலிடிட்டி முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது ஜாயின்மெண்ட் எடுத்த விட்ட உடனே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா ரெஃபர் இன்கம் டெய்லி வாங்கிட்டு இருப்பீங்க அவங்களோட இது. ஓகேங்களா? இதே ப்ராப்பராக நீங்கள் வந்து அவங்களை கைட் பண்ணலன்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் உங்கள் டீமில் வரவங்க உங்கள் கூடவே நல்லா சந்தோஷமாக ட்ராவல் பண்ணணுன்னா ப்ராப்பராக கைட் பண்ணுங்கள், தேவையான சப்போர்ட்ஸை வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப இந்த இடத்துல இம்பார்ட்டண்ட்டாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? Okay, thank you to all, thank you my dear friends.